ஸலாத் தொழுகையுடைய பாடத்துடைய தொடர் ஹதீஸ்கள். தொழுகையில் ஏற்படக்கூடிய தவறுகளும் மறதியான நிலைப்பாடுகளும், அதனை தொடர்ந்து குர்ஆனுடைய வசனங்களில் சஜிதாவுடைய வசனங்கள் வந்தால் செய்யக்கூடிய சஜிதாவுடைய நிலைப்பாடுகள் சம்பந்தமான ஹதீஸ்களை கடந்த நாட்களில் பார்த்தோம். தொழுகக்கூடாத நேரங்கள், தொழுகை தடை செய்யப்பட்ட நேரங்கள், இது சம்பந்தமான ஹதீஸ்களை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யதஹர்ரா அஹதுக்கும் ஃபயுஸல்லி இந்த துலூஇ ஷம்சி வலா இந்த குரூபிஹா. சூரியன் உதயமாக நேரத்திலையும் சூரியன் மறையக்கூடிய நேரத்திலையும் தொழுகாமல் இருந்து கொள்ள வேண்டும், இருந்து கொள்ளலாமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தொழுகாம இருந்துக்கலாமே. ஒஃபி ரிவாயத்தின் இன்னொரு ஹதீஸில் வருது, இதா தொலா ஹாஜப ஷம்சு ஃபதஉ ஸலாத் ஹத்தா தபர்ரஸு ஃபைதா காப ஹாபத் ஷம்சு ஃபதஉ ஸலாத் ஹத்தா தகீபு. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சூரியன் உதயமாகிறது, அது முழுமையாக வெளியும் வரையும் தொழுகையை நீங்கள் நிறுத்தி கொள்ளுங்கள். சூரியன் உதயமாகி அது முழுமையாக வெளியே வரக்கூடிய சமயம் வரையும், சூரியனுடைய தலை அப்படி வெளியே வந்து அது முழுமையாக வெளியே வரக்கூடிய நேரம் வரையும் என்ன பண்ண வேண்டாம், நீங்கள் தொழுகையை தடுத்து கொள்ளுங்கள், நிறுத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. ஃபைதா காப ஹாஜப ஷம்சு ஃபதஉ ஸலாத்து ஹத்தா தகீபு. அதே போல சூரியன் மறைவதற்கு ஆரம்பமாகி முழுமையாக மறையும் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணாங்க, தொழுகையை நீங்கள் தடுத்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஏன் அதை தடுக்க சொல்றாங்க அப்படின்னா, ஃபஇன்னஹா தத்லுஉ பைன கர்ன ஷைத்தான், ஷைத்தானுடைய இரண்டு கொம்புக்கு மத்தியில் தான் சூரியன் உதிக்குது அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷைத்தானுடைய இரண்டு கொம்புக்கு மத்தியில் தான் சூரியன் உதயமாகுது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சூரியன் அப்படி ரெண்டு கொம்புக்கு மத்தியில் உதயமாகுவதனால நீங்க அந்த நேரத்துல நீங்க தொழுகாதீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. இது புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அதே போல உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம்ல வரக்கூடியது. ஸலாசத் ஸாஅத், மூன்று நேரங்களை நபிகள் நாயகம் உக்பத் இப்னு ஆமிர் சொல்றாங்க, மூன்று நேரங்களை கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யன்ஹானா, மூன்று நேரங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தடை செய்து இருக்காங்க. அன்ன அன் நுஸல்லிய ஃபீஹின்ன, அந்த நேரத்தில் தொழுகுவதையும், அவன் நுக்பி அவன் நுக்பிர் ஃபீஹின்ன, அந்த நேரத்தில் அடக்கம் செய்வதையும், ஜனாசாவை ஜனாசாவை அடக்கம் செய்வதையும் தொழுகுவதையும் அந்த மூணு நேரங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறாங்க என்று உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதுல என்ன அப்படின்னா, தொத்துலிஉ ஷம்சு பாசிகத்தன் ஹத்தா தர்ஃபஉ, சூரியன் உதயமாகி முழுமையாக மேலே உயரும் வரையும் அது ஒரு நேரம். வஹீன யகூமு காயிமுஹா அல்லஹீரா, அதே போல சூரியன் உச்சிக்கு நடு நிலையில சூரியன் உச்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா எப்-, எப்படி தெரியும்? நாம் வெயில்ல நின்னோம்னா நம்முடைய நெல் கீழே படாது. நம்ம நின்னோம்னா அல்லது ஒரு குச்சியை நி-, இப்படி ஒரு, ஒரு பொருளை நிற்க வச்சோம்னா இதனுடைய நிழல் என்ன பண்ணாது, இன்னொரு பக்கம் படாது, முன்னாடியோ பின்னாடியோ சைட்லையோ என்ன பண்ணாது, படாது. இது வந்து சூரியன் உச்சிக்கு வந்த நேரம். சூ-, சூரியன் உச்சிக்கு வந்து கொஞ்சம் சாய வேண்டும். கொஞ்சம் சாயணும் அப்படின்னா நிற்க வைத்த பொருளுடைய நிழல் ஒரு பக்கம் சாய வேண்டும். சாஞ்சிருச்சுன்னா சூரியன் அதனுடைய ஜவாலை நீக்கி விட்டது, உச்சிக்கு வந்து கொஞ்சம் நகர்ந்து விட்டது என்று அர்த்தம். இப்படி உச்சிக்கு வரக்கூடிய சமயத்திலையும் நீங்கள் என்ன பண்ண வேண்டாம், தொழுக வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு அளவுகோலையும் சொல்லி கொடுறாங்க. அதே போல சூரியன் மறையக்கூடிய சமயத்தில் அந்த நேரத்தில் மூன்று நேரம், காலை நேரம் சூரியன் உதயமாகிறது, சூரியன் உச்சிக்கு வரக்கூடியது, மூணு சூரியன் மறையக்கூடியது. ஏன் அப்படின்னா, ஏன் இந்த சூரியன் உதயமாகிற நேரத்துல, அஹ், உச்சிக்கு வரக்கூடிய சமயத்துல மறைய, சூரியனை வணங்கக்கூடிய ஒரு கூட்டத்தார்கள் இருந்தாங்க. சூரியனை வணங்கக்கூடிய ஒரு கூட்டத்தார்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுனாங்க, சந்த நட்சத்திரங்களை பார்த்தாங்க. என்ன, இது என்னுடைய கடவுள், என்னுடைய இறைவன் என்று ஆராய்ச்சி செஞ்சாங்க. பார்த்தாங்க, நட்சத்திரங்கள் இரவுல வருது, ஆனால் காலையனா நட்சத்திரத்தை காணோம். என்னுடைய இறைவன் மறைய மாட்டான், என்னுடைய இறைவன் மறைய மாட்டான். லா யுஹ்யி வ யுமீத், அவன் மரணமும் கிடையாது, என்ன அவனுக்கு எதுவுமே கிடையாது, நித்திய ஜீவன் அவன். அதனால் அவனுக்கு இறைவன் என்பவன் என்ன கிடையாது, அவனுக்கு மறைவு ஏற்படாது என்பதை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து சந்திரனை பார்ப்பாங்க, சந்திரனும் அதே நிலைதான். சூரியனை பார்ப்பாங்க, சூரியனும் காலையில உதிக்குது, மாலையில மறைஞ்சிருது. அதனால அதுவும் என்னுடைய இறைவன் இல்லை, என்னுடைய இறைவன் நித்திய ஜீவன் என்று, இதெல்லாம் என்னுடைய கடவுள்கள் இல்லைன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வதையெல்லாம் வரலாறுகளையும் ஹதீஸ்களையும் நாம் பார்க்க முடியும். குர்ஆனும் நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த நிகழ்வுகளை எல்லாம் நமக்கு சொல்லி காட்டும். அருமையானவர்களே, இப்படி சூரியனை வணங்கக்கூடிய ஒரு கூட்டத்தார்கள் இருந்தால் இருந்தாங்க. அதே போல அந்த சூரியன் வணங்க சூரியனை வணங்கக்கூடியவர்களுடைய அந்த அவர்களோடு சேர்ந்து இந்த இந்த அமல்கள் நாமளும் இருக்க வேண்டாம் என்பதை தான் தனித்துவப்படுத்துவதற்காக வேண்டிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிலைகளை எல்லாம் நமக்கு தடை செய்திருக்கிறாங்க என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொண்டு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி.